Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, என்னங்க சொல்கிறீங்க, இப்படி நடந்துச்சு? ஆமாங்க, என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, தேங்காய்க்கு ஆசைப்பட்டு எலி பொறியில் மாட்டின எலி மாதிரி நம்ம மல்லிகை கிட்ட நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. எப்படி மாட்டிக்கிட்டாங்க, அவங்க எப்படி எலிப்பொறி வச்சாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேசுவோம். அதுக்கு முன்னாடி தலைக்கவசம் உயிர்கவசம், ஸோ அதனால தான் போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா அந்த எலி ஒருவேளை இங்கே வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சேஃப்டிக்காக போட்டுட்ருக்குங்க. சரி ஓகே, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சொல்கிறேன். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்கெல்லாம் மல்லி காது பட கேட்குற மாதிரியே ஹாலில் எல்லாம் பேசுனதுனால நம்ம மல்லிக்கு விஷயம் தெரிஞ்சுச்சு. இதுக்கு மேலே இங்கே பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் இதே மாதிரி தாங்க வருது. ரூமுக்குள்ளே போகிறாங்க பேசுறதுக்கு. இதை பார்த்த மல்லி, இதை இப்படியே விட்டால் சரி போட்டு வராது, நம்ம ஏதாவது பண்ணியாகணும், எலி பொறி வச்சாதான் எலி சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி ரூமில் ஜன்னல் வழியாக ராஜேஸ்வரிக்கே தெரியாமல் மொபைல் கேமராவை ஆன் பண்ணி கிச்சிக்கான்னு வச்சுட்டு அமைதியாக தூரம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா அதுக்கப்புறம் நம்ம வக்கீல் எல்லாம் சேர்ந்து கூட்டாக பேசின எல்லா விஷயமும் ரெக்கார்ட் ஆகிடுதுங்க. பேசி முடிச்சுட்டு எல்லாம் வெளியே வராங்க. அந்த டைமில் நம்ம மல்லி ஓடி போயிட்டு மொபைல் எடுத்துகிட்டு அமைதியாக வந்துடுறாங்க. அப்போ எதுவுமே காட்டிக்கல, அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரஞ்சிதா சொல்கிறா, என்ன இவ எதுவும் கேட்காம அமைதியாக நிற்கிறாளே விஜயை பற்றி, விஜய் மேம் பற்றி என்ன கேட்பாளே அப்படின்னு சொல்லி லைட்டாக எடுத்து கொடுக்குறா. அதுக்கப்புறம் நம்ம மல்லியும் சந்தேகம் வந்துன்னு சொல்லிட்டு, என்னாச்சு சார், என்ன அவர் வெளியே எடுத்துடலாமான்னு கேட்க, எடுத்துடலாம் மேடம், எடுத்துடலாம், ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம விஜய் சார் நம்ம எடுக்காமல் வேறு யாரும் எடுப்போம் அப்படின்ற மாதிரி இவங்க கதை சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது இந்த ஹெல்மெட்டை கழட்டி மண்டை மேலே ஒரே அடி அடிக்கணும்னு தோணலைங்க எனக்கு. காரணம் என்னோட ஃபேவரட் வில்லிஸ் வில்லன்ஸ், ஸோ அவங்களை எதுவும் பண்ண முடியாது. இப்படி இருக்க நம்ம மல்லியா சரி ஓகே ஓகேன்னு மண்டியாட்டு நேராக ரூமுக்குள்ளே மறுபடியும் பிஸ்கா அப்படின்ட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? போனதுக்கப்புறம் மொபைல் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, என்ன பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம நேற்று பேசிக்கிட்ட மாதிரி விஜய் மேலே இந்த செக்ஷனில் கேஸை போட்டுடலாம் மேடம், போட்டுட்டு அவர் 2 வருஷத்துக்கு வெளியே வர முடியாது பண்ணிடலாம். ஃபோர்ஜரி மட்டும் இல்லை, இப்போ லேபர் சம்பளம் கொடுக்கல, கம்பெனி இத்தனை நாள் இந்த மாதிரி நடத்துறாரு, அப்படி தேவையில்ல எக்ஸ்ட்ரா 3 கேஸ் போட்டலாம், அதுக்கெல்லாம் நான் ஆள் செட் பண்ணிட்டேன், அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் செலவாகும், அந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்களான்னா போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறோம் அப்படின்னு நம்ம வக்கீல் சொல்ல, இதை கேட்டோன்னே ராஜேஸ்வரிக்கு கிடுக்கிடுக்கிடுக்கிட்டா சிரிச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு காத்தா சிறகாக பறகுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா, அப்பா ஆமாங்க விஜய் பர்மனெண்ட்டாக உள்ளே போயிடுவான், சொத்தெல்லாம் அப்படியே அழகா அழுகி இந்த பாக்கெட்டில் பிள்ளைக்கா போட்டுக்கிட்டு ஜம்முன்னு குள்ளைக்கா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் அதான் நடக்குமா நம்ம மல்லி இருக்கிறப்போ? நம்ம மல்லி இந்த வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை அதுக்குள்ளேயே இவங்க இதெல்லாம் டெலீட் பண்ணிடுவாங்களா, இல்லை மல்லி அடித்து துவச்சிருவாங்களா அப்படின்ற சந்தேகங்கள்லாம் உங்களுக்குள்ளே போயிட்டு இருக்குன்னு தெரியும். எனக்கும் அப்படி தாங்க போச்சு. ஏன்னா மல்லி டம்மி பீஸு, யோசிக்கவே யோசிக்காது, டக்குன்னு கத்திரும். என்னதான் கராத்தே கும்பு கத்தக்களி பொத்தக்களிலாம் தெரிஞ்சிருந்தாலும் வேஸ்ட்டுங்க, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. ஸோ இப்படி போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் வேறு என்ன நடக்க போகுது, இதில் வேறு என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குன்றதை பற்றி பேசலாம் வாங்க. ஏன்டா அப்படி மூக்க சொரிஞ்சுன்னு கேட்குறீங்களா? நம்ம மல்லி இப்போ எம்ஜிஆர் ஸ்டைலில் யூஸ் பண்ணுறாங்க. ஆமாங்க, பதுங்கி பாய்தல், ஒரு அடி வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு அடி திரும்ப கொடுக்கக்கூடாது அப்படின்ற எம்ஜிஆரோட அந்த கொள்கை ஏற்ப நம்ம மல்லியோ மாறிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ராஜேஸ்வரி எப்படி அடிக்க போகிறாங்க, எப்படி துவைக்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேங்க. என்னென்னா, எல்லாரும் சொல்கிறாங்க பொய் சொல்லாதடா பொய் சொல்லாதடா பொய் சொல்லாதடான்ட்டு. நானும் பொய் சொல்லக்கூடாதுன்னு முடிவோட தாங்க இருக்கேன். ஸோ அதனால தான் இப்போ கூட பாருங்கள், பொய் சொல்லலை, ஓகேங்களா? அப்படின்ற பொய்யே நான் சொல்லலை.
ஓகேங்களா? மொத்தம் என்ன சொல்லலை, பொய் சொல்லலை. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி எல்லா இதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை நேராக அரவிந்துக்கு ஒரு காப்பி, பெரியம்மாவுக்கு ஒரு காப்பி டிக்கெட்டுக்குன்னு அமுச்சு விட்றாங்க. இந்த காப்பியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அரவிந்தும் பெரியம்மாவும் நம்ம விஜயை கூப்பிட்டு வருவாங்களா மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது? இப்போ அந்த உலகம் அதிருது பார்த்தீங்களா? பாகிஸ்தான் குண்டு போட்டான்னு நினைக்கிறேன். அதான் இங்கே பார்த்தீங்களா எப்படி கிடுக்கிடுக்குன்னு அதிருது. ஸோ எனக்குலாம் பாகிஸ்தானோட வேலையாக இருக்குன்னு அந்த மாதிரி நம்ம ராஜேஸ்வரியோட வாழ்க்கையும் இப்படி தான் அதிரப்போகுது. இந்த அதிர்வுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி தாக்கு பிடிப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை பொத்துன்னு விழுந்துருவாங்களா அப்படின்ற கேள்விக்குறிகள் உங்களுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் இருக்குது. அவங்க தாக்கு பிடிக்கிறது கம்மி தாங்க. காரணம் குண்டு போடுறது யார்? India. India is number 1. ஓகேங்களா? ஸோ அதனால் வாய்ப்பு கம்மி தான். ஸோ என்ன நடக்க போகுது, ராஜேஸ்வரியோட இனி நிலைமை என்ன? சரி ஓகே விடுங்க, தேசப்பற்று முக்கியம் தான். அதனால் நான் அந்த வாரை பற்றி பேச விரும்பலை. காரணம் வார் அப்படின்னா நான் தேசப்பற்று, என் தேசத்துக்காக மட்டும் தான் நான் பாடுபடுவேன். So India is my country அப்படின்னு சொல்கிற அந்த டைலாகை தவிர என் வாயில் எதுவும் வராது. இந்த டைமில் என்னால் பாவம் பண்ணியும் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நான் வாரை பற்றி பேசலை. வாரை பற்றி பேசினா நான் பாவம் பண்ணி பார்க்குற இடத்துல இல்லைங்க, என் நாட்டை காப்பாற்றுற இடத்துல இருக்கேன். ஸோ அந்த விஷயத்தை நம்ம பேச வேண்டாம். ஸோ இதுக்கு நடுவில் வேறு என்ன நடக்க போகுது? நம்ம அரவிந்த் போயிட்டு இந்த வீடியோ அமைச்சு ஆதாரத்தெல்லாம் காமிச்சு நம்ம அரவிந்த் வந்து விஜய் வெளியே எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எடுக்க முடியாது. ஏன்னா இவங்க பேசிகிட்டு இருக்கிறது தான் ஒரு எவிடன்ஸ் சொல்லிட்டு பண்ண முடியாது. இது மேலே செக் போர்டு ஜரி இருக்குது, அதுக்கு ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணும். செகண்டு ஆல்ரெடி கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கேஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணணும். இந்த கேஸெல்லாம் எப்படி வந்துச்சு? நம்ம ராஜேஸ்வரி போட்ட கேஸ் தாங்க. எல்லாத்துக்கும் காசு கொடுத்து பக்காவாக செட்டப் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு போட்டிருக்காங்க. ஸோ இன்ஸ்பெக்டர்லாம் ஹேய் புஷ்பாடா அப்படின்ற மாதிரி காசை வாங்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. புஷ்பா கூட ஒரு நியாயம் தர்மம் நீதியெல்லாம் இருக்குங்க. ஆனால் நம்ம இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கர்மமும் கிடையாது. நேற்று கூட பார்த்தீங்களா, மல்லி புருஷனை பார்க்க முடியல ஏக்கத்தில் ஃபீலிங்கில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த திட்டக்கூடாது அவரை. சரி, அவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா, என் பொண்டாட்டி யார்கிட்டயே ஃபோனில் தோசை விட்டு வச்சுட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா யாருதுன்ட்டு போகாமல் நானே என்ன டியூட்டியில் இருக்கிறேன்னு கடுப்பில் இருக்கிறேன், நீ வேற வெறுப்பேத்தாத, நான் அடுப்பு மேலே மாதிரி இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. என்னையா ஆளு நீ, ஏன் சோத்துக்கு வைத்த எதனா திங்கிறியா என்னன்னு தெரியல. மல்லி அங்கே புருஷனை பார்க்க முடியல கெஞ்சிட்டு இருக்கா, உன் பொண்டாட்டி உனக்கு தோசை விட்டு. சரி, எல்லா பயப்புள்ளையும் பொண்டாட்டிக்கு பயந்து தான் இருந்தால் என்ன பண்ணுறது? சரி விடுங்க, எல்லோரும் நம்மள மாதிரி வீர சூரனாக இருக்க முடியுமா? சரி நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.